அதாவது olivilakku ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்த படம் olivilakku. புரட்சி தலைவர் நூறாவது படம்
உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே, அன்று நடந்ததைத்தானே இன்று நினைத்து வந்தேனே.
ஒளிவிளக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு ஒளிவிளக்குன்ற ஒரு திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. மாபெரும் ரசிகர்களிடையே வந்து பெரும் வரவேற்பு பெற்றதுன்னு தான் சொல்லணும். நான் உங்கள் ராஜு, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. Chennai Tamil Trending விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். புரட்சி தலைவர் நிகழ்ச்சிகள், பார்க்காத நிகழ்ச்சிகள் ஏதாவது இருந்தாலும் நம்ம நம்ம சேனல் ctt அப்படின்றது ஒரு தனி சேனல் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய விஷயங்களை வந்து புரட்சி தலைவர் விஷயங்களை தோண்டி தோண்டி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நிறைய பேருக்கு விஷயங்கள் பார்த்த விஷயமா இருக்கும், பார்க்காத விஷயமா இருக்கும், தெரிஞ்ச விஷயமா இருக்கும், தெரியாத விஷயமா இருக்கும், எப்படி வேணா இருக்கட்டும். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு புரட்சி தலைவர் நிகழ்ச்சியை நம்ம வந்து சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் பார்க்க வேண்டியது, லைக் பண்ண வேண்டியது, ஷேர் பண்ண வேண்டியது, சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது. ஏதாவது சொல்லணும்னா நம்ம சேனலில் சொல்லலாம். அதாவது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா olivilakku.
இங்கேயும் வந்துட்டியா?
புரட்சி தலைவரில் வந்து நிறைய படங்கள் இருக்குது. பர்டிகுலராக எனக்கு olivilakku ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, olivilakku வந்து அது ஸ்பெஷல் வந்து புரட்சி தலைவரின் நூறாவது படம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த நூறாவது படம் நிறைய நடிகர்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற நடிகர்களுக்கு வந்து நூறாவது படம் வந்து எந்த அளவுக்கு ஹிட்டு கொடுத்ததுன்னு நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஸ்ரீ ராகவேந்திரா அப்படின்ற ஒரு திரைப்படம் நடித்தார். நூறாவது படம். அந்த படம் வந்து அந்த படம் சரியாக ஓடலை, ஆவரேஜாக போய் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து ராஜபார்வைன்னு சொல்லிட்டு நூறாவது படம் இருந்தது. அதுவும் அந்த அளவுக்கு ஆவரேஜ் தான், ரொம்ப சூப்பர் ஹிட்னு சொல்ல முடியாது. சூப்பர் ஹிட் அப்படின்னு சொன்னால் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன், அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, சில்வர் ஜூப்ளின்னே சொல்லலாம். அப்படி வந்து ஒரு ஹிட் படம். அந்த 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 வரிசையில் புரு புரட்சி தலைவர் வந்து நூறாவது படம் olivilakku மிகப்பெரிய ஹிட் மூவி, வெள்ளி விழா கொண்டாடின ஒரு படம்னே சொல்லலாம். அந்த வகையில் வந்து நடிகர்களில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து தான் அந்த நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் ஹிட் ஆச்சு. ஏன்னா பிரபுவும் நடித்தார் ராஜகுமார்னு சொல்லிட்டு நூறாவது படம், அதுவும் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போகல.
புரட்சி தலைவர் அவர்களுக்கு அப்புறம் நூறாவது படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லணும். அந்த வகையில் நூறாவது படம் புரட்சி தலைவருக்கு olivilakku. சும்மா ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டாக இருப்பாருங்க. அவர் காஸ்டியூம் அந்த கோட்டு போட்டு வரி வரியாக கோட்டு போட்டுன்னு அதில் தான் அந்த பாட்டு தைரியமாக சொல்லி மனிதன் தானா மனிதன் தானா இல்லை நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில் விழும் நேரம், என்ன மாதிரி பாட்டுங்க. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். இது வந்து குடியிருந்த கோயில் தெரியும், நீங்க டக்குன்னு வந்துருவீங்க, பிடிப்பீங்க தெரியும். இது குடியிருந்த கோயில். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்க மானம் பாடிதான். இந்த குருவி குருவிக்காரங்க வந்து அந்த அவங்கள வச்சு அந்த பாட்டு பண்ணியிருப்பாங்க ஸ்பெஷலா. நிறைய பேர் வந்து புரட்சி தலைவர் வந்து நிறைய கெட்ட போட்டார், நிறைய கெட்ட போட்டார். ரிக்ஷா மேனா பண்ணாரு, தொழிலாளியா பண்ணாரு, நிறைய கெட்டப் பண்ணாரு. அந்த கெட்டப்பில் வந்து புரட்சி தலைவருக்கு வந்து ஒரு கூட்டம் இருக்குமா, இந்த குருவிக்காரங்க சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு தெரிஞ்சு குருவிக்காரங்க தான் எனக்கு தெரியும். அவங்களுக்கு வேற ஏதாவது பேர் இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அந்த குருவிக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, புரட்சி தலைவர் படத்துக்கு காலையிலேயே சாப்பாடு கீப்பாடெல்லாம் செஞ்சுட்டு குழந்தை குட்டியோடு வந்து தேட்டர் வாசல்ல வந்து உட்காந்துருவாங்களாம். எல்லாமே நான் கேள்விப்பட்ட தகவல் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். தேட்டர் வாசல்ல வந்து உட்காந்துருவாங்களாம். ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து முன்னாடியே வெயிட் பண்ணி தேட்டரில் போய் கும்பலாக குடும்பமாக அந்த படத்தை புரட்சி தலைவர் பட படத்தை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் அடுத்த ஷோக்கும் போவாங்களாம். இப்படி அடுத்தடுத்து வந்து ஷோக்களை பார்த்து ரசிப்பாங்களாம். எங்கே போனாலும் என் தலைவன் தலைவன் இந்த போஸ்டரை பார்த்தா க கையெடுத்து கும்பிடுவாங்களாம், ஆரத்தி காட்டுவாங்களாம். இந்த மாதிரிலாம் வந்து அவ்வளோ பாசமாக வந்து அந்த குருவிக்காரங்க வந்து புரட்சி தலைவர் மேலே இருந்திருக்காங்க. அப்போ தான் வந்து olivilakku படம் அந்த நூறாவது படத்தில் வந்து எப்படியாவது புற குருவிக்காரங்களுக்கு வந்து அவங்களுக்கு சேர்ந்த மாதிரி புரட்சி தலைவர் அவங்களுக்கு அவங்க கெட்டப் போட்டு ஒரு பாட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டை தான் வந்து நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானே புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அவர்களும் வந்து சூப்பராக பாடியிருப்பாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வந்த படம்ன்றது தெரியும். இந்த olivilakku திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எஸ் ஏ அசோகன், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி, சோ இந்த மாதிரி நிறைய பிரபல நடிச்ச புரட்சி தலைவர் வந்து அதில் வந்து வில்லனாக நடிச்சிருப்பார். வில்லனாக நடித்து அதை திருடன், அதை ஐ மீன் திருடன், திருடனாக நடித்து அந்த திருடன் படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து ஏழை மக்களுக்கு கொடுப்பார். பசியால் இருக்கிற மக்களுக்கு எடுத்துட்டு கொடுப்பார். இருக்கிறவங்கிட்ட இருக்கிறவனே ஒரு திருடன் தான்.
ஏ மாறி, நான் ஆயிரக்கணக்கில் திருடி செலவு பண்ணிருக்கேன்டா. அந்த பணத்தை நான் மதிச்சதே கிடையாது. இப்ப நீ தட்டி விட்டியே, அது நான் உழைச்சி சம்பாதிச்சதா. உழைச்சவனுக்கு தாண்டா அந்த மதிப்பு தெரியும். என் உழைப்பே அவமானப்படுத்த இல்ல, இனி உன்னை விடவே மாட்டேன்.
ஏன்னா பணக்காரனாக இருந்தாலே அவங்க திருடன் தானுங்க. நிறைய பணத்தை திருடி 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 சொத்து சேர்த்து வச்சு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பானுங்க. அவன் எவன் நல்லவனாக இருக்கான் பணத்தை வச்சுன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி க இருக்கிற அந்த கேரக்டர் அந்த மாதிரி பணம் வச்சிருக்கோம் திருடனா இருப்பான். அவங்க கிட்ட இருந்து பணத்தை ஏழை மக்களுக்கு எடுத்துட்டு வந்து புரட்சி தலைவர் கொடுப்பாரு அந்த படத்துல. அந்த படம் வந்து இன்னைக்கும் நம்ம எத்தனை முறை போட்டாலும் அந்த olivilakku திரைப்படத்தை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அந்த இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு அந்த பாடல் வந்து ஆஹா இன்னைக்கும் நம்ம கேட்டுட்டே இருக்கலாங்க. ஏன்னா புரட்சி தலைவர்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருந்தார் அமெரிக்காவில். அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஃபுல்லாக இந்த பாட்டு தான் ஒலிக்கப்பட்டது. டிவியில், ரேடியோவில், மசூதி, சர்ச்சு, இந்து கோயில்கள், எங்கெங்கே கோவில் குளம் இருக்கும் எல்லா மதத்தாரும் எல்லாருமே வந்து புரட்சி தலைவருக்காக நல்லா வரணும் அப்படின்னு இந்த உலக ஒட்டுமொத்த உலகமே பிரார்த்தனை பண்ண அந்த நேரம் அது. ஏங்க ஒரு தலைவனுக்கு ஒரு தலைவனுக்கு இந்த உலகமே அழுகுதுங்க. உலகமே அழுதாதாங்க அவன் தலைவன் சொல்லுவாங்க. அந்த ரமணா படத்துல வந்து ரவிச்சந்திரன் வந்து விஜயகாந்தை பார்த்து சொல்லுவார், உனக்காக இந்த ஊரே உலகமே அழுகுதப்பா அப்படின்னு அந்த ஒரு டைலாக் வரும் ரமணா படத்துல. அந்த மாதிரி இந்த உலகமே அழுத நாள் வந்து புரட்சி தலைவர் அந்த உடம்பு சரியில்லாத அந்த நாட்கள் தான் அது வந்து. அது அப்பதான் வந்து இந்த பாட்டை வந்து இறைவா உன் மாளிகையில் அந்த பாட்டை வந்து போட்டு பயங்கரமான அட்டென்ட் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். உள்ளமறை உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை விண்ணுலகம் வாவென்றால் மண்ணுலகம் என்னாகும். என்ன கருத்து பார்த்தீங்களா? கடவுள் வந்து விண்ணுலகம் வான்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுக்கிட்டா மண்ணுலகத்தில் இருக்கிற நாங்களாம் என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு யார் இருக்கா? எங்களுக்கு போராட ஒரே தலைவன் அவர் மட்டும்தான். அவரை நீ விண்ணுலகம் கூட்டிட்டு போயிட்டீன்னா அப்போ நாங்களாம் மண்ணுலகத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு இருக்கிற ஒரே ஜீவன், ஒரே ஆதரவு எங்கள் புரட்சி தலைவர் மட்டுமே. அவரை கூட்டிகிட்டு போயிட்டா நாங்களாம் எங்களுடைய கதி என்ன அப்படின்னா அந்த பாட்டில் அர்த்தமாக இருக்கும். உண்மையிலேயே வந்து புரட்சி தலைவர் இப்போ இல்லாதது வந்து எல்லாருமே கண் கலங்குறோம், எல்லாருமே அழுகுறோம், அழுதுட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவர் இருந்தாருன்னா இந்த நாடு இப்படி இருக்காது, ஏழை மக்களே இருக்க மாட்டாங்க. நாட்டு மக்கள் எல்லாருமே எல்லாருமே ஒவ்வொருத்தரும் வந்து சொந்த வீட்டோட வேலையோட சீரும் செழிப்பும் கூட சந்தோஷமா இருப்பாங்கன்னு தான் அர்த்தம். ஆனால் வந்து நம்மளுடைய துரதிருஷ்டம் வந்து தலைவர் அவர்கள் இல்லை. அவர் இருந்திருந்தாருன்னா இந்த நாட்டில் வந்து எதிர்கட்சின்றதே ஒன்று இருந்திருக்காது. தலைவர் மட்டுமே, ரெட்டலை மட்டுமே, புரட்சி தலைவர் மட்டுமே அப்படின்ற ஒரு நிரந்தர முதல்வராகவே இருந்திருப்பார். எதிர்கட்சின்றதே ஒன்று இருந்தே இருக்காது, எல்லாம் காணாமல் போயிருக்கு, துவம்சம் பண்ணியிருப்பாங்க. அவர் இல்லையன்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் தான் நூறு நூறாவது நாள் புரட்சி தலைவருக்கு olivilakkuன்ற திரைப்படம். மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படம்.
அந்த படம் வந்து ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தார், அந்த படத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், அந்த படம் புது பிரிண்ட் வருமா வராதா அப்படின்ட்டு. இல்லை, அப்போவே வந்து அந்த படம் வந்து பிரிண்ட் வந்து எடுக்கும் போதே வந்து சுமாராக தான் எடுத்தாங்க. அதனால் வந்து பிரிண்ட்டு நல்லா தான் இருக்கும். அப்போ அந்த ட்ரெண்டுக்கு நல்லா தான் இருந்தது பிரிண்ட்டு. ஆனால் பிரிண்ட்டு வந்து அதை டிஜிட்டலில் புதுப்பிக்க முடியலன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அதை அதை புதுப்பிச்சு இப்போது திரையரங்கில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நானும் வந்து அந்த படத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எனக்கு எப்போது அந்த படம் வரும் தியேட்டரில், எப்போ டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்போ திருவிழா கோலம் காணும் அப்படின்றத ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அந்த ஒளி விளக்குன்ற திரைப்படம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு நிகழ்ச்சியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராஜு. நன்றி, வணக்கம்.
Look at me. ருக்குமணியே, சர்க்கரை பெண்ணே.